என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று முழுமையாக செவி கொடுத்து கேள். ஏனென்றால் எப்பொழுது இந்த வாக்கினை கேட்கின்றாயோ அப்பொழுதிலிருந்து 2 மணி நேரத்திற்குள்ளாக உன்னை தேடி புதிய உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. யாரென்று உனக்கு நான் அடையாளத்தை சொல்லிவிட வேண்டும். அப்படி நான் சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக என் குழந்தை இவர்கள் யார் என்பதனை நீ கண்டுபிடித்து விடுவாய். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உண்மையான உறவுகளை தேடியும் தன்னை தேடி வருகின்ற உண்மையான உறவுகளை எப்பொழுதும் நாம் நமக்கானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தைக்கு இன்று உன்னை தேடி வருகின்ற இந்த நபர் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க போகின்றார். என் குழந்தையை, உறவுகள் என்பது எப்பொழுதுமே நம்முடைய மனதிற்கு நல்லதை எடுத்துச் சொல்பவர்கள், நல்ல விஷயங்களை நமக்கு நடத்தி கொடுப்பவர்கள். நம்மை சுற்றி என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலாவதாக ஓடோடி வந்து நமக்கான உதவிகளை செய்பவர்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் நமக்கென என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முதலாவதாக ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு உறவு மட்டும் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்து விட்டது என்றால் இதுவே அவர்களுக்கு மிக வரப்பிரசாதமாக இந்த வாழ்க்கையில் இருக்கும். என் குழந்தையே, அப்பேற்பட்ட ஒரு உறவு, உன்னையே தன் உலகம் என்று நினைக்கக்கூடிய ஒரு உறவு, உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் உன்னை தேடி நீ அழைக்காமலேயே ஓடி வருகின்ற ஒரு உறவை நான் உனக்கு அடையாளம் படுத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். இப்பேற்பட்ட ஒரு உறவு மட்டும் இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை தொலைத்துவிடக்கூடாது. இங்கு ஒவ்வொருவரும் போலியான மனிதர்களையும் போலியான விஷயங்களையும் கண்டு எப்பொழுதுமே கண்ணீரோடும் கவலையோடும் வேதனைகளோடும் நிற்கும் பொழுது உனக்கென உண்மையான உறவுகளை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தயாராக இருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை எக்காரணம் கொண்டும் தன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை நாம் விட்டுவிடக்கூடாது. நமக்கு உண்மையான விஷயங்கள் கிடைப்பதே அரிதான காரியம். ஆனால் உண்மையான விஷயங்கள் உனக்கு கிடைக்கின்ற நேரம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது.
எந்த நொடியிலும் உனக்கு நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கையை கிடைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிலையாக ஏற்றுக்கொண்டு இனி எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி உன்னோடு நிற்கின்ற இந்த நேரம் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டமான நேரம்தான். நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் நான் கொடுத்து விட வேண்டியதுதான். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை, நீ ஆசைப்பட்ட அத்தனை உண்மைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இருந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று பேசும் பொழுதெல்லாம் தன்னுடைய மனதிற்குள் என்ன எண்ணங்களை வைத்திருக்கிறாள் தெரியுமா? இந்த வாக்கினை கேட்கின்ற பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த வாக்கினை கேட்கின்ற பிள்ளை மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இந்த வாக்கினை கேட்கின்ற என் குழந்தை எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வேண்டும். சில மனிதர்களினுடைய சூழ்ச்சிகளினாலும் சிறு குழந்தைகளினுடைய போட்டிகளிலும் பொறாமைகளினாலும் ஒருவரினுடைய வாழ்க்கையை அழிந்துவிடக்கூடாது என்பதில்தான் மிகவும் கவனமாக நாம் இருந்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயங்களானாலும் வாழ்க்கையில் அப்படித்தான். யாரையும் நாம் கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்மை அவர்கள் கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் அதற்குரிய தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை தொடர்ந்து வர காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நிலையை கடந்த இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் இதைவிட சந்தோஷமான ஒரு நேரத்தை காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, வராகி சொன்னது போல இந்த நிலையும் மாறும், இதுவும் கடந்து போகும். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு ஒரு நாளும் கிடைக்காமல் போகாது. நீ ஆசைப்பட்டது எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ தொடர்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்தது இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நாம் எதையுமே ஆசைப்பட்ட பிறகு அதிலிருந்து ஒரு நொடிப்பொழுதும் பின் வாங்கக்கூடாது. எந்த விஷயத்தின் மீதும் நாம் நம்பிக்கை கொண்டு ஒரு நொடிப்பொழுதும் அதிலிருந்து நாம் பின்வாங்கிவிடக்கூடாது. நமக்கு நடப்பது எல்லாம் நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையெல்லாம் நிறைவாக கொடுத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது, உன்னோடு நான் இருந்து உனக்கான வெற்றியை தரும் பொழுது, என் பிள்ளை, உண்மையான உறவுகள் என்பது நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் மதித்து நடப்பவர்கள் அல்ல. என் குழந்தையை, நீ சொல்கின்ற சொல் எதுவாக இருந்தாலுமே அதில் உண்மை எது, பொய் எது, நீ சொல்வது உண்மையில் சரியான பாதைக்கு கொண்டு சேர்க்குமா அல்லது தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லுமா என்பதனை எல்லாம் ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து அதை பற்றிய ஒரு விஷயத்தை உனக்கு சொல்வார்கள். இப்பொழுதெல்லாம் எந்த விஷயமாக இருந்தாலுமே அதிலிருந்து கிடைக்கின்ற அத்தனையும் உனக்கு மிகுந்த மாற்றத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இந்த வாழ்க்கை எந்த ஒரு மனிதரை உன்னிடம் அடையாளப்படுத்தும் பொழுது அவர்களின் மூலமாக உனக்கு நல்ல செய்தி எப்பொழுதும் கிடைக்கின்றதோ அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கானவர்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ நல்லது செய்யும் பொழுது மட்டும் உடனிருப்பவர்களோ, நீ நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கும் பொழுது உன்னோடு இருப்பவர்களோ கிடையாது. உண்மையான உறவு எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உடனிருப்பவர்கள். எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுத்து உதவுவார்கள். உன்னை கீழே விழ விட்டு விடாமல் உன்னை நிச்சயமாக தூக்கி நிறுத்த முயற்சி செய்வார்கள். இப்பேற்பட்ட ஒருவரை என் குழந்தை நீ என்னவென்று அடையாளம் காணத்தான் வேண்டும். இப்பேற்பட்ட ஒருவரை இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது என் குழந்தை நீ அத்தனை விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனையும் இந்த வாழ்க்கை இந்த வராகி என் மூலமாக உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள்தான் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் எப்பொழுதும் இனி உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்த்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களால் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டி இந்த வராகி உன்னை காக்க உடன் வருவாள் என்பதனை நீ புரிந்து கொள். நாம ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு அந்த வாழ்க்கையை நம் வசமாக்கிட நினைத்து விட்டோமானால் எந்த நொடி பொழுதிலும் அதை நாம் விட்டு விடாது நமக்கானதாக இந்த வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னல்களும் இடைஞ்சல்களும் சோதனைகளும் எப்பொழுதும் நம்மை தேடி வரத்தான் செய்யும். ஆனால் எந்த இடத்தில் இதையெல்லாம் நமக்கானதாக நாம் மாற்றிவிட முடிவு செய்கின்றோமோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றிகளை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எந்த ஒரு உறவு எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறார்களோ, கஷ்டத்திலும் சந்தோஷத்திலும் உன்னோடு உடன் இருக்கின்றார்களோ, எந்த ஒரு உறவு நீ எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி நீ செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்றார்களோ, எந்த ஒரு உறவு உன்னுடைய நிலையை உண்மையாகவே புரிந்து உனக்கான உதவிகளை உனக்கு தருகின்றார்களோ, பெரிதாக எதையும் செய்யவில்லை என்றாலும் கூட உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்ற வார்த்தைகளை யார் சொல்கின்றார்களோ, நீ செய்வது தவறு எனும் பொழுது அதை சுட்டி காட்டி நீ செய்கின்ற நல்ல விஷயங்களுக்கு உன்னை பாராட்டி எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற சில உறவுகளை என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டு விடாதே. நமக்காக வருகின்ற நல்ல உறவுகளை எப்பொழுதுமே நீ தொலைத்து விடாதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியாகவும் எடுத்துச் சொல்ல எப்பொழுதுமே உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் எப்போதும் நீ விட்டு விடாதே.
தாயினுடைய அன்பாலும் அரவணைப்பாலும் இந்த வாழ்க்கை இதைவிட இன்னமும் அதிகமான சந்தோஷத்தை உனக்கு தர தயாராக இருக்கின்றது. சுற்றி இருக்கின்றவர்களினுடைய எண்ணங்களை உண்மையாக்கி விடாதே. தீமைகளை செய்ய நினைக்கின்றவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய முன்னேறி வா. ஒருவேளை இந்த மனிதர்களின் மீது உனக்கு நம்பிக்கையே இல்லை என்றால் தெய்வம் உனக்கு துணை என்பதனை புரிந்து கொள். தெய்வம் உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள். நடக்கக்கூடிய நன்மைகளை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றியை நீ நிச்சயமாக மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. யார் நினைத்தாலும் அவ்வளவு எளிதில் உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன்னை தேடி வருகின்ற இன்னல்களை எல்லாம் நிச்சயமாக உனக்குரியதாக மாற்றிவிட முடியாது. ஆனால் நீ நினைத்தால் இதுவெல்லாம் நடக்கும் என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற நம்பிக்கையை மட்டும் நாம் ஒருபோதும் விட்டுவிடாமல் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழத்தான் வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நான் என்னவென்று எடுத்துச் சொல்லாமல் உன் வாழ்க்கையை விட்டு ஒரு நொடிப்பொழுதும் எங்கும் சென்று விட மாட்டேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். கலங்க வேண்டாம் என் பிள்ளை, எதற்கும் கண்ணீர் சிந்த வேண்டாம். நிச்சயமாக நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது மட்டும் உன் புரிதலாக இருந்து விட்டால் அது போதும். இனி உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை தெளிவுபடுத்தட்டும். என் குழந்தையை, நம்மை தேடி வருகின்றவர்களை நாம் உதாசீனம் செய்தோமானால் நாளை நமக்கும் இந்த வாழ்க்கை அதைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வருகின்ற உறவுகளை உன்னுடையதாக மாற்றிக்கொள். நல்லதோ கெட்டதோ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு திருப்பம் நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.